ஃப்ரெண்ட்ஸ், சுபிக்ஷனை கூட்டிகிட்டு வெளியே வந்திருக்கோம். இது எங்கள் வீட்டுக்கு வெளியே தான். உள்ளே காற்று இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவன் வண்டி போகிறது வர்றதெல்லாம் எப்படி பார்க்கான் பாருங்க. வண்டி போகிற சத்தம்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சிரிப்பான். இது வந்து எங்கள் வீட்டுக்கு வெளியே வெளியே இந்த மாதிரி வண்டி போகுதா இவன் வேடிக்கை நல்லா பார்ப்பான் ஃப்ரெண்ட்ஸ். அதான் வெளியே கொஞ்சம் காத்தோட்டமாக உட்காந்துருக்கலான்னு கூப்பிட்டு வந்து உட்காந்துருக்கோம்.
ரேடியோவை நல்லா கேட்குது. நானும் உள்ள வரட்டுமா?
நல்லா ச நல்லா பேசுவான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நேரங்களில் பேசுவான், கத்துவான்.
நானும் உள்ள வரட்டுமா?
என்ன பேசுவான்னா இந்த அப்பா அப்பான்னு வரும், அக்கான்னு வரும், அந்த மாதிரி தான் வரும்.
ம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? நானும் போகட்டுமாம்மா?
சுபிக்ஷன், சுபிக்ஷன் குட்டி சிரிங்க சிரிங்க சிரிங்க. வண்டி போகுது பாரு.
இங்கே இருக்கு. ஆஃபீஸுக்கு போய் ஐஸ்கிரீம்
வண்டியை நான் காலில் மிதிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா வண்டியை ஓட்டிட்டு எங்கெங்கேயோ போயிருப்பான். வெளியே வெளியே இருந்தால் அவனாட்டு வேடிக்கை பார்க்கான். வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரே அழுகை. அதான் கொஞ்ச நேரம் காத்தோட்டமாக வெளியே கூட்டு வரலான்னு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு வெளியே பானிபூரி கடை, தக்காளி கடை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வெளியே நல்லா வெளிச்சமாக இருக்கும். இன்றைக்கி தெரு லைட் எரியாதனால இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மெயின் ரோடு மாதிரி இருக்கும். எப்போ பாரு வண்டி வந்துக்கிட்டு போய்கிட்டுமாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவன் ஜெம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான்.
சத்தத்தை பார்த்தீங்களா? சுபிக்ஷன், சுபிக்ஷன் குட்டி, சுபிக்ஷன் இங்கே பாரு, இங்கே பாரு, தலையாட்டுறதை பாரு. சுபிக்ஷன் கை தட்டு, சுபிக்ஷன் கை தட்டுமா. இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா பாரு. சுபிக்ஷன் அம்மா பாருங்க, அம்மா பாருங்க.